Friends, good morning. Be brave and be positive. போன வீடியோவில் நான் வந்து நவராத்திரியை பற்றி அதோட குமுலேட்டிவ் ஸ்டோரி சொல்லியிருப்பேன். இன்றைக்கி day 1, day 2, day 3, day 4 up to இன்றைக்கி டே 4 இல்லைங்களா? ஸோ that இந்த நாள் ஸ்டோரி வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ டே 1ல் வந்து நம்ம துர்கா தேவியை தான் நம்ம வந்து வழிபடுறோம். அவங்க பேர் வந்து சைலபுத்திர தேவி அல்லது பார்வதி தேவி அப்படின்னு சொல்கிறோம். சைலபுத்திர தேவி அப்படின்னு வந்து நார்த்தில் சொல்லுவாங்க, சவுத்தில் நம்ம வந்து பார்வதி தேவி அப்படின்னு சொல்கிறோம். சைலம் அப்படின்னா என்னென்னா மகள் அப்படின்னு அர்த்தம். புத்ரி அப்படின்னு சாரி சைலம் அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். புத்ரி அப்படின்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், மகள். ஸோ that அப்போ சைலபுத்திர தேவி அல்லது பார்வதி தேவி யார் அப்படின்னா மலைகளின் மகள், பர்வத மகாராஜாவின் மகள் தான் அவங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து அவங்க அவதரிக்கிறாங்க. அவதரிச்சிட்டு போன பிறவியில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சதிதேவியாக அவதரிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட அந்த பிறப்பு அவங்களுக்கு பிடிக்காததால் தட்சன் அப்படின்ற ஒருத்தவனோட கடுமையான யாகத்தில் அவங்க தன்னையே அழிச்சுப்பாங்க. அழிச்சிக்கிட்டு அடுத்த பிறவியில் தான் பர்வத மகாராஜாவுக்கு அவங்க மலைகளின் ராணியாக பிறப்பாங்க. பிறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கொஞ்ச நாள்லேயே அவங்களோட பிறப்பின் அந்த அர்த்தத்தை உணர்ந்து சிவபெருமானை நோக்கி கடுமையான விரதம் இருக்கிறாங்க. இருந்து கடைசியில் அந்த நம்ம சிவபெருமானை அவங்க மணக்கிறாங்க. ஸோ மணந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி நம்ம காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நந்தி வாகனத்தில் அமர்ந்துட்டு ஒரு கையில் வந்து திரிசூலமும் இன்னொரு கையில் வந்து சிவன் தாமரையும் வச்சுருக்காங்க. ஓகேவா? சிவனின் பாதி. ஓகே, இதிலேருந்து தான் சிவனுக்கு ஒரு ராத்திரி நவராத்திரின்னு சொல்கிறோம், சிவராத்திரின்னு சொல்கிறோம். அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரின்னு சொல்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ராத்திரி இது முடிஞ்சிடுச்சா? ஸோ that இவங்க வந்து சிவனை மகிஷாசுரனை வந்துட்டு இவங்க வந்து வென்ற பொழுது தான் இவங்களுக்கு மகிஷாசூர மர்தினி அப்படின்ற ஒரு பேருமே வந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் நம்ம விஜயதசமியே கொண்டாடுறோம், தசரா அப்படின்னு சொல்லப்படுகிற. ஓகேங்களா? இது இவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது நவதானியத்தில் ஒரு தானியம் வச்சு நீங்கள் படைக்கலாம். இவங்களுக்கு ஒயிட் கலர், வெள்ளை கலர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. டே 2 துர்காவின் சக்தி வாய்ந்த அவதாரமான பிரம்மச்சாரிணி தேவி. பிரம்மச்சாரிணி அப்படின்னாலே அந்த பேர்லேயே தெரியுது, இவங்களுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்ததால் இந்த பேர் இவங்களுக்கு. பெண் தானே இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இவங்க ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லப்படுது. பெண்ணோட பலத்தையும் சக்தியையும் எடுத்து காட்டியவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இவங்களும் பிறந்து, அதாவது அம்பாளோட அடுத்த பிறவி இல்லைங்களா, இவங்க அடுத்த அவதாரம். இவங்களுமே கடுமையாக வந்து சிவனை நோக்கி யாகம் பண்ணுறாங்க. யாகம் பண்ண யாக யா விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் இவங்க வந்து விரதம் இருந்தாங்களாம். வெறுமனே வில்வ இலையும் பழமும் சாப்பிட்டு கொஞ்ச நாளும், அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடாம ரொம்ப நாளும் இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே வந்து பிரம்மா சிவன் பார்த்துட்டு இவங்களை மணக்கிறாங்க. ஓகேவா? ஸோ மணக்கும் பொழுது அவங்கள வந்து அவங்களுக்காக பாடுற பாட்டு வந்து நம்ம என்னென்னா, இந்த பூலோகத்தில் அபிராமி அந்தாதி ஒலிக்கும் இல்லைங்களா, அது வந்து இந்த பிரம்மச்சாரிணி தேவிக்கு தான் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது டே 2ல். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்துட்டு அது அகெயின் ஒரு நவதானியம், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்துட்டு நீங்கள் இவங்களுக்கு படைக்கலாம். காராமணி பயிறு படைச்சா ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து டே 3. டே 3யில் வந்து சந்திரமா தேவி அப்படின்னு சொல்லப்படுது, அல்லது வாராகி அம்மன். வாராகி முனிவருக்கு பிறந்த வாராகி அம்மனை தான் நம்ம வந்து சந்திரமா தேவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மனாக வடிவெடுத்தாங்க. ஏன் இவங்களோட பிறப்பின் அந்த அர்த்தம் என்ன அப்படின்றதுக்கு நம்ம ஒரு 2 கடுமையான ரொம்ப மோசமான அரக்கர்களை அழிக்கிறதுக்கு தான் இவங்க வந்து படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அரக்கர்களோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சும்பன் விசும்பன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்க வந்து அந்த 2 பேரையுமே அழிக்கிறதுக்கு அம்பாள் வந்து ஒரு 7 சப்த கன்னிகளை படைக்கிறாங்களாம். ஸோ அதில் வந்து 5வதாக படைக்கப்பட்டவங்க தான் இந்த பிரம்மச்சாரிணி தேவி, சந்திரமா தேவி. இந்த சந்திரமா தேவி வந்து இவங்க பிறந்ததுக்கு அப்புறம்தான், இவங்க படைக்கப்பட்டதுக்கு அப்புறம்தான் அவங்க 2 பேரும் அந்த 2 அரக்கர்களும் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இது வந்து வடபழனி முருகன் கோயிலில் எடுத்தது. இதையுமே வந்து நான் காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ நியர்பை வடபழனியில் யார் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் அவங்க அங்கே பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ that அடுத்தது வந்து இன்றைக்கி டே 4. இன்றைக்கி டே 4 வந்து சுஷ்மா தேவி அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? குஷ் அப்படின்னாக்கா சிறிய, உஷ்மா அப்படின்னாக்கா எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். குஷ்மா தேவி அப்படின்னாக்கா வந்து வந்து பிரபந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? ஸோ இந்த குஷ்மா தேவி அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இவங்களால தான் இந்த உலகத்துக்கே வந்து வெளிச்சம் கிடச்சிது. ஐ மீன் சந்திரனை வந்து சூரியனை படைச்சதே இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அடுத்த பிறவி, அடுத்த வடிவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு நாள் இவங்க வந்து பூலோகத்தில் தேவலோகத்துலேருந்து பார்க்கும்போது பூலோகம் ரொம்ப இருண்டு இருந்ததாகவும் தேவலோகமும் இருண்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போ வந்து இவங்க வந்து இந்த உலகத்தை பார்த்து சும்மா லைட்டாக சின்னதாக ஒரு சிறிய புன்னகை பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அதனால தான் அவங்களுக்கு பேர்லேயே அந்த அர்த்தம் இருக்குது. ஸோ சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணதால் தான் வந்து சூரிய பகவானே தோன்றினார். அதுக்கப்புறம் தான் அந்த உலகமே வெளிச்சமாச்சு. அதுக்கப்புறமே இந்த பூலோகம் பிரகாசம் அடைந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து இந்த பேர் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து ரொம்ப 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 பிடிச்சமானதான். ஸோ that நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் நவராத்திரி ஏன் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த வீடியோவில் இந்த 4 நாள் டே 4 இன்றைக்கி இந்த 4 நாளோட அம்பாளோட அவதாரத்தையும் அவங்களோட பிறப்பின் அந்த அர்த்தத்தையும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இவ்வளோதான். நாளைக்கு வந்து ஷார்ட்ஸில் 5th டேவோட ஸ்டோரியை கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் இதை வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக நான் வந்து காமிக்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரியையும் அப்படியே வந்து தத்ரூபமாக அங்கே வச்சுருந்தாங்க நம்ம வடபழனியில். எப்படின்னா, இப்போ இதுதான் வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி, இப்போ கந்த புராணம் அப்படின்னா இதுதான் அப்படின்னாம, இது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்ன இன்சிடெண்ட்லாம் நடந்திருக்கோ அது எல்லாமே அப்படியே கியூமுலேட்டிவாக அரே பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அது. அதை நம்ம போய் நமக்கு டைம் இருந்துச்சுன்னா அந்த அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்தாலே, அந்த கொலு அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தாலே அந்த ஸ்டோரி நமக்கு தெரிகிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் முருகரோட அறுபடை வீடு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அம்பாளோட 9 அவதாரத்தையுமே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த திரௌபதி மனுஷகரணம் செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்க செய்யப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அது வந்து அவ்வளோ அழகாக அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கும் இதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யார் யாரெல்லாம் இருக்கீங்க போக முடியுமோ போய் பாருங்கள். ஒரு பக்கம் இது, ஒரு பக்கம் வந்து பரதநாட்டியம் டான்ஸ், அது க ஃபங்க்ஷன்ஸ் மாதிரி நிறைய போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. டைம் தான் உங்களுக்கு பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் சரி இதை எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு இது ஷேர் பண்ணுறேன். கீழேயுமே வந்து அந்த சப்த கன்னிகள், அவங்க அந்த சம்மந்தம் பேசுகிறது, கல்யாணம் பண்ணுறது, வணிகத்தில் இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது எல்லாத்தையுமே அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. எனக்கு நிறைய இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். டைம் தான் இல்லை எனக்கு கொஞ்சம். பட் இன்னும் ஒரு நாள் போக முடிஞ்சால் நல்லாவே இதை மட்டுமே போய் பார்த்துட்டு வரணும். இதோ அன்னபூரணி அம்மாள் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நிறைய புதுசு புதுசாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் இந்த கொலுவில். இது பள்ளிக்கொண்டேஸ்வரர் சிவன் கருடப்பள்ளி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து அந்த திரௌபதி நான் சொன்னது. சூப்பராக இருந்துச்சு, செம்ம அழகாக இருந்துச்சு. இதில் அது அவ்வளோ க்ரௌடு, இதை விட்டு போகவே இல்லை யாருமே. ரொம்ப நேரம் இங்கேயே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இது நானுமே கொலு வந்து வீட்டில் செலிப்ரேட் பண்ணலை, வைக்கலை. கொலு ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில் இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்ப்பேன் ஒரு ஒரு வருஷம், ஒரு வருஷமும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் இந்த வருஷமும் போய் பார்த்தாச்சு. அதை நான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பி.
கண்டிப்பாக யாரெல்லாம் போக முடியுமோ அவங்களாம் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு டெஃபினட்டாக நம்ம கொடுத்து தான் வச்சுருக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக். இதுதான் நான் கருடப்பள்ளி பள்ளி கொண்டேஸ்வரர் சிவன் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அந்த காஞ்சி மகா பெரியவர் கூட இருந்திருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை தெரியாத சிஸ்டர்ஸ்க்காக நான் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சவங்க திட்டாதீங்க. Subscribe positive. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.